நாட்டுப்புற மற்றும் கிராமப்புற பாடல்களால் மிகவும் பிரபலமானவர் தான் வேல்முருகன் அவர்கள். இவரை ஒரு பாடகராக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இவர் ஒரு பாடகராக அவர் பின்னணியில் பல கஷ்டங்களை அனுபவித்த பிறகு தான் வெள்ளித்திரையில் இன்னைக்கு முக்கிய பாடகராக ஜொலிச்சிட்டு இருக்காரு. ஆனால் கிராமப்புற மற்றும் நாட்டுப்புற இசைகள் இன்றளவும் கூட மக்கள் மனதில் நீங்காத ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. அப்படி தான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு அவருடைய இயற்கையான அந்த நாட்டுப்புற குரல் மூலமாக மக்கள் மனதில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு. ஆரம்பத்தில் அவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையவே இல்லை. ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் வெள்ளித்திரையில் வந்தார். அப்படி நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக மிகவும் பிரபலமான வேல்முருகன் அதன் பிறகு விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அதற்கு பிறகுதான் அவருடைய முகமும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ பல படங்கள்ல ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு. சொல்லப்போனா கவுண்டமணி நடிப்புல வெளியான முன்னாடி படத்துல அவரு ஒரு மிக முக்கியமான குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருந்தாரு. அப்போ அந்த அளவுக்கு பிரபலம் ஆகல. ஆனா இப்போதைக்கு யோகி பாபு மற்றும் மிக முக்கியமான நடிகருடைய படத்துல கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல கமிட் ஆயிருக்காராம். அதன் மூலியமா இப்போ அவரு ஒரு பாடகராக மட்டும் இல்லாமல் நடிகராகவும் வெள்ளித்திரையில கலக்க போறாரு. இப்படியாப்பட்ட இந்த நிலைமையில தான் அவர் பண்ண ஒரு சில தவறான விஷயங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா வேல்முருகன் நேற்று தினம் அவருடைய பட ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு திருச்சி போறதுக்காக சென்னையில ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காரு. அப்படி ஏர்போர்ட்டுக்கு போன வேல்முருகன் அவர்கள் அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்துல ஈடுபட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா அவரு அளவுக்கு அதிகமா மது குடிச்சிருந்தா சொல்லப்படுது. ஸோ அளவுக்கு அதிகமாக மது குடிச்சிட்டு அங்க இருந்த ஏர்போர்ட் காவலர்கள்ட்ட சண்டையிட்டு இருக்காரு, வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காரு. அவங்க முதல்ல யாருன்னு தெரியாம பிரச்சனை பண்றாருன்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு தனி ரூம்ல உட்கார வச்சிருந்திருக்காங்க. அதற்கு பிறகு அவருக்கு வந்த ஃபோன் அட்ரஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது தான் இவர் ஒரு சினிமா பிரபலம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதற்கு பிறகு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் அங்கே நேரடியாக வந்து அப்புறம் பேசி அவரை மது போதை இருக்கிறதுனால அவர் தெரியாமல் இந்த தவறை பண்ணிட்டாரு, ஸோ தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லி அவரை மீண்டும் அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து திருச்சி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் அவருக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே புரிய வந்திருக்கு. கேட்டவுடனே ரொம்ப கண் கலங்கிட்டாராம். ஸோ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன். ஸோ எல்லா ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி தாங்க. ஒருத்தவன் ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படுவான், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருப்பான். ஆனால் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செல்வம் புகழ்லாம் வர வர அடுத்ததாக அவனுக்கு கெட்ட பழக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கப்படும். அந்த வகையில் தான் இப்போ வேல்முருகன் தனது குரல் வளத்தை கூட கண்டுக்காம மது குடிச்சு அதன் மூலயமா இப்போ மிகப்பெரிய ஒரு கலவரத்தில் ஈடுபட்டு அதன் மூலயமா ரசிகர் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காரு. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்க. காசு பணம் கொஞ்சம் கூட வர வர இப்போ வேல்முருகன் முதற்கொண்டு மது குடிச்சிட்டு இப்படி சண்டையில ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி பார்க்குற எல்லாருமே ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ மது போதையால வேல்முருகன் பண்ண அந்த சின்ன தவறு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இணையத்துல வைரலாகக்கூடிய வீடியோவா மாறி அது அனைவர் மத்தியிலையுமே மிகப்பெரிய ஒரு களங்கத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.